இப்போ ஆஸ்துமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூச்சு இழுத்து விடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த சமயத்துல இன்ஹேலர் உபயோகப்படுத்துவாங்க, நல்லாவே அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதை எடுக்கும் போது நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், ரிலாக்ஸா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மருந்தோட டோஸ் குறைஞ்ச உடனே திரும்பவும் அந்த பிரச்சனை வந்துடும். நம்முடைய சித்த மருத்துவத்துல, நம்முடைய ஆர்ஜிஆர் ஹெர்பல் மருத்துவமனையில மூலிகை மருந்துகள் ஹெர்பல் மெடிசன்ஸ்லயே இந்த ஆஸ்துமாக்கு நிரந்தரமான தீர்வுகள் மூன்றிலிருந்து ஆறு மாத காலம் தொடர் சிகிச்சையாக நீங்க மெடிசன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிரந்தரமான தீர்வுகள் கிடைக்கும். நோய்க்கான முதல் காரணத்துக்கு நம்முடைய மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கறதுனால நமக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். எந்த ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லையும் திரும்பவும் இந்த பிரச்சனை வராம பார்த்துக்கலாம். சித்த மருத்துவத்தின் பிரகாரம் கபம் அல்லாது காச சுவாசம் காணாது. இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது சித்த மருத்துவத்துல காச சுவாசம் அப்படிங்கிற பெயர்ல அழைப்பாங்க. ஸோ இது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கபம் அப்படிங்கிறது கோழை. அந்த கபம் வந்து அந்த சுவாசம் வ- வரக்கூடிய அந்த சுவாச பாதைகள்ல, சுவாச குழாய்கள்ல அந்த கபம் போய் தங்கி இருக்கிறதுனால மூச்சு இழுத்து விடும் பொழுது நமக்கு விசில் சவுண்ட் வந்து கேட்கும். அதை தான் வந்து வீசிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கபத்தை வந்து நம்ம வெளியேற்றணும். நம்ம கபத்தை வந்து அந்த சளியை வந்து கரைச்சி நம்ம வெளியேற்றிட்டோம் அப்படின்னாலே நமக்கு சுவாச குழாய்கள் நல்லா ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் மூச்சு இழுத்து விடும் பொழுது எந்த விதமான சவுண்டும் நமக்கு கேட்காது.